ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். அதாவது இப்ப தமிழ் மாதம் 5வது மாதமானது நடந்துட்டு இருக்கு. இந்த 5வது மாதம் முடிவதற்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களே இருக்குங்க. இந்த 5வது மாதம் முடிந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 6வது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய 6வது மாதம் புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆன பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் தலையெழுத்து மாறுங்க. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசி நேயர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்றதுக்காக டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் புரட்டாசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. அதுல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல ரிஷப ராசி நேயர்களுக்கான பலனை பார்க்க போறோம். ஸோ ரிஷப ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்க ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. ரிஷப ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் ராகு உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய காலங்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா புதன், குரு ஆகியோர் நன்மை செய்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல மற்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது எந்த ஒரு விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா நீங்க ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னு நினைத்தா கண்டிப்பா அது பொறுமையுடன் கடைபிடிப்பது ரொம்பவே அவசியம். அதே போல பாத்தீங்கன்னா ரிஷப ராசி நேயர்களுடைய தந்தைக்கு பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கலாம். அதாவது ரிஷப ராசி நேயர்களுக்கும் அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துகள் தொடர்பான பிரச்சனைகளில் அவசர முடிவு எடுக்கவே கூடாதுங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைத்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்க நிதானமாக யோசித்து செயல்படுவது உங்க வாழ்க்கைக்கே நன்மையாக முடியலாம். அதே போல ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்துடைய முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கலாம். சகோதர வகையில் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காதுங்க. அதனால எந்தவித பயமும் உங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புரட்டாசி மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா மேற்கண்ட வகையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி அனைத்து வகைகளிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கலாம்.
உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கனிந்து வரலாம். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கலாம். அதனால கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. ராகுவினால் எதிர்பாராத பண வரவு ரிஷப ராசி நேயர்களுக்கு நிறையவே இருக்குங்க. ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா பண ரீதியாக எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. வேலைக்கு செல்பவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாத முற்பகுதியில் அலுவலகத்தில் இறுக்கமான சூழ்நிலை உங்களுக்கு காணப்படலாம். அதே போல ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் இழுபறி நிலையை நீடிக்கலாம். இழுபறியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான சலுகைகள் கிடைக்குங்க. பணி சுமை அதிகரிப்பதால் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இந்த புரட்டாசி மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாக இருக்க போகுது. அதே போல அலுவலக ரீதியாக ரிஷப ராசி நேயர்களுக்கான சலுகைகள் அனைத்துமே கிடைக்கலாம். விரும்பிய இடமாற்றமும் சிலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. ரிஷப ராசி நேயர்களுடைய வியாபாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் உங்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். பெரிய அளவிலான முதலீடுகளை நீங்க தவிர்ப்பது ரொம்பவே அவசியம். அதாவது ஏதாவது ஒரு புதிய முயற்சியை செய்யணும்னு நினைத்து அதுல பெரிய முதலீடு செய்யணும்னு நினைத்தாலும் கண்டிப்பா அந்த முயற்சியை தவிர்த்துவது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா நீங்க செய்யக்கூடிய முயற்சி இந்த நேரத்துல கொஞ்சம் நஷ்டத்துல போவதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி நீங்க செய்யக்கூடிய முயற்சியை செய்யலாம். அதே போல பாத்தீங்கன்னா சரக்கு கொள்முதலுக்கான தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். சக வியாபாரிகளால் பாத்தீங்கன்னா மறைமுக தொல்லைகள் ஏற்படும். மாத பிற்பகுதியில் பாத்தீங்கன்னா பங்குதாரர்களுடன் இருந்து வந்த மன வருத்தம் அனைத்துமே நீங்கிடும். இதனால பாத்தீங்கன்னா ரிஷபம் ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கலாம். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிரத்தையுடன் முயற்சி செய்தால் மட்டுமே வாய்ப்புகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்கள் எந்த அளவுக்கு கடினமா உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சக கலைஞர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. முக்கியமான விஷயங்களில் பார்த்தீங்கன்னா மூத்த கலைஞர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லதுங்க. தயாரிப்பு நிர்வாகிகளை அணுகும் போது கொஞ்சம் பொறுமை உங்களுக்கு அவசியம் இருப்பது ரொம்பவே நல்லது.
மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துடைய முற்பகுதியில் படிப்பில் ஆர்வம் குறைந்து காணப்படலாம். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களின் கண்டிப்புக்கு ஆளாக நேரிடுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா படிப்பில் இருந்து வந்த மந்த நிலை மாறி படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கலாம். பாடம் நடத்தும் போது கூர்ந்து கவனிக்க வேண்டியது அவசியம். ஆசிரியரின் கேள்விக்கு உடனே பதில் சொல்ல பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பார்க்கும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் பார்த்தீங்கன்னா பொறுமையை கடைபிடிப்பது ரொம்பவே அவசியம். அதாவது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் பார்த்தீங்கன்னா பெண்கள் அனுசரணையாக நடந்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கலாம். இந்த புரட்டாசி மாத பிற்பகுதியில் ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு உற்சாகமான சூழ்நிலை ஏற்படலாம். இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் 22, 23, 24 மற்றும் 25. அதே போல உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் பார்த்தீங்கன்னா 17, 18 மற்றும் 19. ரிஷபராசி நேயர்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் முருக பெருமானை தரிசித்து வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கலாம். அதே போல சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் குறைவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுவரை பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுத்திருக்கு அப்படின்னு முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதுக்கப்புறம் புரட்டாசி மாதத்துடைய சிறப்பை சொல்ற, அதை இப்போ முழுமையா பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கடவுளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா கடவுள் வழிபாடு, விரத முறை இது எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த புரட்டாசி மாதத்தை பார்த்தீங்கன்னா புனித மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லும் போதே இந்த மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்திலாம் வைணவ கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அறிவு காரணியாக புதனின் ராசியில் சூரியன் இருப்பது இந்த மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தில் தான் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு விரதம் இருக்கிறாங்க. அதாவது நவராத்திரி பூஜை நடப்பதும் இந்த மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா மகா விஷ்ணுவுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் பெரும்பாலான இந்துக்கள் இறைச்சி உண்பதை தவிர்த்து விடுவாங்க. புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிட்டால் உடல் பிணி அதிகமாக வரும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் சீக்கிரம் ஜீரணம் ஆகக்கூடிய உணவு வகைகளை மட்டும் உண்ணுவது ரொம்பவே நல்லதுங்க.
திருப்பதி வெங்கடாச்சலபதி பெருமாளை புரட்டாசி சனிக்கிழமைகளில் வழங்குவது பார்த்தீங்கன்னா பெரும் புண்ணியத்தை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பா கடைபிடிப்பது உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பலனை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. புரட்டாசியில வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையில் பூஜைக்குரிய பொருட்களை முன்னதாகவே சேகரித்து மனதார நீங்க விரதம் இருந்து வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க நினைத்த விஷயங்கள் அனைத்துமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த புரட்டாசி மாதம் விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு பிடித்த துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வீட்டுல செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த ஒரு விஷயத்த தவறாமல் பெண்கள் அனைவரும் செய்து பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த புரட்டாசி மாத ராசி பலன் ரிஷப ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு அப்படின்னு முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.